இன விடுதலை களத்தில் ஈமானாக வந்திறங்கிய எங்கள் அண்ணன் சீமானின் கரத்தை பிடித்து சின்னஞ்சிறு பிள்ளைகள் நட்டு வைத்த தமிழ் தேசிய அரசியல் எழுந்து நிமிர்ந்து எட்டு வைத்து எட்டு வைத்து இதோ எட்டு விழுக்காட்டை தொட்டு விட்டது அங்கீகாரத்தை பெற்றுவிட்டது ஆணையத்தின் ஆணையத்தின் கோட்டை தொட்ட நாம் தமிழர் கட்சிக்கு அதிகாரத்தின் கோட்டையை தொடுவதற்கான கேட்டை திறந்துவிடும் வாய்ப்பை காலம் இதோ தந்திருக்கிறது அது விக்கிரவாண்டிக்கு வந்திருக்கிறது சர்க்கரை தமிழ் பேசி அக்கறையாய் அரவணைக்கவும் அதிகாரத்தை கருவறுக்கவும் விக்கிரவாண்டி மக்களுக்கு நாம் சொல்லித்தர வேண்டியது இல்லைதான் ஆனால் விக்கிரவாண்டி இப்போது திமுக ஓட்ட விக்கிராண்டி என்று மாறி போனதனால் நாம் இது குறித்து திரும்ப திரும்ப பேச வேண்டிய தேவை இருக்கிறது கொண்ட பெற்றோர்கள் பெரியவர்கள் நான் சுருக்கமாக பேச விரும்புகிறேன் ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டு காலம் முடிந்து போனது வந்தபோது இந்த அரசின் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி ஐநூற்றி இருபது வாக்குறுதிகள் அதில் நூறு வாக்குறுதிகளை கூட இதுவரை நிறைவேற்றவில்லை ஆனால் வெட்கமே இல்லாமல் நாட்டின் முதலமைச்சர் பேசுகிறார் நாங்கள் தொண்ணூத்தி எட்டு விழுக்காட்டு வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று முழு போய் பேசுகிறார் நாங்கள் என்ன கேட்குறோம்னா மிஸ்டர் ஸ்டாலின் நீங்கள் வாக்குறுதி கொடுத்த பட்டியல் இருக்கு இல்லையா அந்த பட்டியலை கையில் எடுத்துட்டு ஒரு பேனாவை கையில் எடுத்து எதை எதெல்லாம் நிறைவேத்துனீங்கன்னு ஒரு டிக் அடிச்சு வெளியிடுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் இதை கேட்டால் முதலமைச்சர் நிதிமா சொல்றாரு திமுக ஆட்சியின் சாதனைகளை பேசுவதற்கு ஒரு நாள் போதாது தெரியுமா அப்படியே மைக்க கொடுத்தோம்னா அண்ணன் சீமான் மாதிரி ஐம்பத்தெட்டு அருவாலை வச்சு மு க ஸ்டாலின் அறுத்து தள்ளிடுவாரு கழுத பேசுறாரு அப்ப அப்ப அவர் சொன்ன பொய்யை அப்படியே முழு அமைச்சரவையும்

பேசுவதற்கு தயாராக எங்களுக்கு என்ன வருத்தம்னா தொடர்ச்சியாக நாலொரு மேனையும் பொழுதொரு வண்ணமும் டாஸ்மாக பத்திய செய்திகள் வந்துகிட்டே இருக்கு இப்ப நேத்து வந்திருக்கு இனி செப்டம்பர் மாசத்துல இருந்து வாங்கின பாட்டிலை திருப்பி கொடுத்தா பத்து ரூபா திருப்பி தர போறாங்களாம் இதுதான் திட்டமா இதுதான் தேவையா நாங்க என்ன கேட்கிறோம் நாங்க என்ன கேட்கிறோம் பெற்றோர்கள் பெரியோர்கள் இந்த அரசு இந்த ஆட்சி இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருவண்ணை நல்லூர்ல திருவண்ணை நல்லூர்ல ஒருத்தர் சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாரு இதை குறித்தா எங்களுடைய மரியாதைக்குரிய சித்தப்பா எடப்பாடியார் அவர்கள் ஒரு ட்வீட் போடுறார் என்ன போடுறாருன்னா திருவண்ணை நல்லூர்ல இந்த மாதிரி இந்த மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாங்கன்னு செய்தி போடுறாரு பேசலாம் செய்தி போடுறாரு செய்தி போட்ட உடனே சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா சீச்சி இது வந்து பாத்தீங்கன்னா இது பாண்டிச்சேரியில இருந்து காய்ச்சின சாராயம் தமிழ்நாட்டுல காய்ச்சல்னு சொன்னாரு உடனே எங்க சித்தப்பா அடப்பாடி பதில் விட்டு போட்டாரு எண்டா அயோக்கிய பழுக்கலா உங்களை அடிச்சும் பாத்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு திருந்தவே மாட்டீங்களானா பாண்டிச்சேரியில இருந்து நல்ல சாராயத்தை கொண்டு வந்தாலே விரட்டி விரட்டி குடிக்கிற காவல்துறை கள்ள சாராயத்தை கொண்டு வந்தப்ப காக்காவுக்கு கக்கா கழுவி கிட்டு இருந்துச்சாரான்னு கேட்டாரு எடப்பாடி அழைக்கிற எல்லா சாட்டும் செப்பல் ஷார்ட்டு தான் பதில் இல்ல நீங்க கள்ளக்குறிச்சிலேயே பத்து லட்சம் கொடுத்தான் சித்தம் குடும்பத்துக்கு கொடுத்த போது மற்ற அத்தனை கட்சி தலைவர்களும் அமைதியாக இருந்தாங்க இந்த மண்ணிலையே ஒரே ஒருவன் தான் என்ற அயோக்கிய பலிகளா ஒரு மின்சார ஊழியன் பணியின் போது இரண்டு லட்சம் மூணு லட்சம் ஒரு ராணுவ வீரன் இறந்தால் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஆனால் கொழுப்படுத்து போய் ஒருத்தன் கள்ளச்சாரம் குடிச்சிட்டு செத்தாம்னா என் வரி பணத்துல பத்து லட்சம் நீ எப்படா கொடுப்ப கேட்ட ஒரே தலைவன் நம்முடைய அண்ணன் செந்தமலன் சீவா கேட்ட போது இந்த திமுக ஊப்பு என்ன தெரியுமா சொன்னா சீச்சி சீமான் இப்படி பேசலாமா பேசலாமா அது அவன் என்னதான் செத்து இருந்தாலும் இது வந்து செத்துவன் குடும்பத்துக்காக தானே குடுக்குறோம் இது அந்த குடும்பத்தை கொச்சப்படுத்துறது இல்லையான்னு சொல்லி அத்தனை திமுக சொன்னான் நேற்று முன்தினம் பெற்றோர்களே மாண்புமிக்க சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி கேட்டிருக்கிறார் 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 இந்த ஆட்சியை பார்த்து மு க ஸ்டாலினின் விக்கு மண்டையிலே வைத்து மிஸ்டர் ஸ்டாலின் எப்படி பத்து லட்சம் இது காசு கேட்டது உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மகாதேவனர்கள் நாங்கள் இப்போது பதிவு செய்கின்றோம் பெற்றோர்களே நேற்றைய தினம் தலைமை நீதிபதி மகாதேவன் உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி மகாதேவன் கேட்டதை எட்டு நாட்களுக்கு முன்பாகவே எங்கள் உயிர் நீதிமன்றத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீவான் கேட்டு விட்டான் நாங்க என்ன சொல்றோம் சீமானின் படி பேசலாமா பேசி கதறிய அத்தனை இருநூறுபா ஊப்பியும் ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்துட்டு எங்க அண்ணன் சீமான அண்ணன் வந்துட்டாரு ஆளுக்கு ஒரு டம்ளர் எடுத்துட்டு வந்து வரிசையில நின்னு ரெண்டு மடக்கு வாங்கி மடக்கு மடக்குன்னு கூட அப்பவாவாவது உனக்கு புத்தி தானு பாப்போம் ஏங்க கையக்கையே தட்டி விட்டுறாதீங்க ஏற்கனவே வழக்கு நான் கள்ளச்சாராயத்தை சொன்னேன் ஏன்னா இப்போதான் வழக்கு முடிஞ்சு பத்து நாள் இதுல இருந்து வந்திருக்கிறேன் நான் அதனால பெற்றோர்களே சுருக்கமாக பேச விரும்புகிறேன் எனவே பெற்றோர்கள் பெரியோர்கள் நாங்கள் ஒன்றே ஒன்றை நிறுவ விரும்புகிறோம் இந்த விக்ரவாண்டி தொகுதி என்பது ஒட்டுமொத்த நாம் தமிழக கட்சியின் விசிட்டிங் கார்டாக அடையாள அட்டையாக நாங்கள் மாற்ற விரும்புகிறோம் இங்க இருக்கிற அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்கு போறோம்னு வச்சுக்கோங்க சென்னைக்கு எந்த வேலையாக போனாலும் சொந்த வேலையாக போனாலும் அந்த வேலையை முடிச்சுட்டு எங்க ராவணன் குடியில் போய் அண்ணன் சீமான ஒரு அட்டனன்ஸை போட்டுட்டு கறி கஞ்சி அடிச்சுட்டு தான் வருவோம் அது போல இனி வருகின்ற காலங்களில் இந்த விக்கிரவாண்டி தொகுதி நாங்கள் கடந்து போகின்ற போது விக்கிரவாண்டி தொகுதிக்கு வருவோம் வந்து எங்க இந்த தொகுதி எப்படி இருக்கு எது இருக்குது எங்க தங்கச்சி அபிநயாவுக்கு போன போடுவோம் அம்மா தங்கை அபிநயா காண குப்பத்துல மூணாவது திருவிழா நாலாவது சந்தில சிமெண்ட் ரோடு பல்லமா பல்லமா இருக்குன்னு நீ பார்க்கலையானு கேட்போம் என்று சொல்லி தொடர்ச்சியாக இந்த தொகுதியை நாங்கள் விக்கிரவாண்டி தொகுதியை தமிழ்நாட்டின் இருநூற்றி தொகுதிகளில் அல்ல இந்தியாவின் நான்காயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று தொகுதிகளில் முதன்மையான தொகுதியாக மாற்றுகின்ற கனவை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த விக்ரவாண்டி தொகுதியின் வளர்ச்சியை கொண்டு வந்து நாங்கள் காண்பிப்போம் பார்த்தீர்களா பார்த்தீர்களா ரெண்டு ஆண்டுகளில் நாங்கள் முன்வைத்த வளர்ச்சியை பார்த்தீர்களா என்று கேட்போம் இது சுயநலமா என்று கேட்டால் கலைஞரின் வரியில் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஆகாரத்திற்காக அழுக்குகளை சாப்பிட்டு விட்டு தடாகத்தை சுத்தம் செய்கிறதே மீன் அதுபோல இந்த சுயநலத்திலும் ஒரு பொதுநலம் கலந்திருக்கிறது எனவே பெற்றோர்களை உறுதியாக ஒன்றை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகின்றேன் மற்ற கட்சிகள் வெற்றி பெற்றால்

அரசு பள்ளியில் தமிழ் தான் படிச்சேன் முயற்சி எடுத்துட்டு தான் வந்தேன் தவறி போச்சு பரவாயில்ல அடுத்ததுல பேசுகிறோம் வாய்ப்பு இருக்கு நன்றி வணக்கம் நாம் தமிழ